உமறு புலவரை பற்றி எல்லோரும் பேசுகிறோம். உமறு புலவரின் பெயராலே தென்கிழக்காசியாவிலே முதல் பள்ளிக்கூடம் சிங்கப்பூரில் தான் தொடங்கப்பட்டது. நம்முடைய முன்னோர்கள் சென்றார்கள், அங்கு கடைகளை திறந்தார்கள், வணிகம் செய்தார்கள், கடை சிப்பந்திகளாக இருந்தார்கள். பகுதி நேரமாக அல்ல, முழு நேரமாக அங்கே. கலாச்சாரம் போய்விட்டால் எல்லாம் போய்விடும். இஸ்லாம் எந்த மொழியையும் தரம் குறைந்து பார்ப்பதில்லை. ஒரு அரபி ஒரு அரபி அல்லாதவரை விட உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ அல்ல என்று தன்னுடைய கடைசி பேருரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். தாய் தமிழ்நாட்டிலே தமிழோடு இரண்டர கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று சமூகம் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற நம்முடைய முதுமொழிக்கு ஏற்ப தாய் தமிழ்நாட்டிலிருந்து எப்போது கப்பலேறி கடலேறி தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு சென்றார்களோ, சென்ற இடங்களிலெல்லாம் தமிழை செம்மைப்படுத்தி வளப்படுத்திய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். மியான்மர், அன்றைய Malaysia, அன்றைய சிங்கப்பூர், அதுதான் இன்று தமிழ்நாட்டிலே புதுக்கல்லூரியும் ஜமால் முகமது கல்லூரியும் எண்ணற்ற கல்வி நிலையங்களும் உருவாகி லட்சக்கணக்கான அறிவுஜீவிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு காலத்திலே அன்றைய பர்மாவுக்கு சென்ற நம்முடைய முன்னோர்கள் தந்த செல்வங்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த பர்மாவுக்கு சென்ற பொழுது பத்திரிகைகளை தொடங்கியவர்கள் தமிழ்நாட்டு முஸ்லிம்கள். பர்மாவிலே முதல் தமிழ் நாளிதழின் பெயர் தொண்டன். அந்த பத்திரிகை தந்தை பெரியாரையே ஈர்த்தது. பெரியார் அவர்கள் கப்பலேறி ரங்கூனுக்கு சென்ற பொழுது அன்றாடம் அவருக்கு உற்ற நண்பராக இருந்தது தொண்டன் பத்திரிகை. Malaysia வை என்று சொன்னால் மலேசிய நண்பனை சொல்லலாம். சிங்கப்பூருடைய தமிழ் முரசிலே அவருடைய பங்களிப்பை மறந்துவிட்டு எதையும் எழுதிவிட முடியாது. இலங்கையை பற்றி சொன்னால் தமிழ்நாட்டை விட அதிகமான தமிழ் பத்திரிகைகளை நடத்தியே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தவர்களாக அங்கே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஒன்று தெரியுமா? உமறு புலவரை பற்றி எல்லோரும் பேசுகிறோம். உமறு புலவரின் பெயராலே தென்கிழக்காசியாவிலே முதல் பள்ளிக்கூடம் சிங்கப்பூரில் தான் தொடங்கப்பட்டது. உமறு புலவர் தமிழ் நிலையம் இப்பொழுதும் தமிழை பேசிக் கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. தென்கிழக்காசிய நாடுகளிலே முதலில் தமிழ் அச்சகத்தை தொடங்கியவர்கள் அன்றைய சிங்கப்பூரை சேர்ந்த முஸ்லிம்கள். முதல் புத்தகம் என்ன தெரியுமா? முதல் தமிழ் நூல் தென்கிழக்காசியாவில் அச்சடிக்கப்பட்டது சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் தமிழ் அச்சகத்தை தொடங்கியவர்களும் கடலோர பகுதிகளைச் சேர்ந்த முஸ்லிம்கள். இதே பினாங்கி மறந்துவிட முடியுமா? பினாங்கிக்கு நம்முடைய முன்னோர்கள் சென்றார்கள், அங்கு கடைகளை திறந்தார்கள், வணிகம் செய்தார்கள், கடை சிப்பந்திகளாக இருந்தார்கள். பகுதி நேரமாக அல்ல, முழு நேரமாக அங்கே தமிழ் பத்திரிகைகளை தொடங்கியவர்கள் முஸ்லிம்கள். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சமூகம் சென்ற இடங்களில் தமிழை பேசியது. இன்றும் பினாங்குடைய வீதிகளை நான் சுற்றி பார்த்தால் பழமை துள்ளும். ஆனா மூனா நகைக்கடை, மானா மூனா மளிகை கடை, தமிழ்நாட்டில் கூட தமிழில் பெயர் வைக்கவில்லை. அங்கே அவ்வளவு அழகு தமிழிலே பெயர்களை வைத்து தமிழை வளர்த்த சமூகம் இந்த முஸ்லிம் சமூகம். அவருடைய படைப்புகள் எங்கே? அந்த படைப்புகளை படிப்பதற்கு இந்த ஆள் இருக்கிறதா? யார் எதை எழுதினார்கள் என்று பேசுவதற்கு கூட ஆள் இல்லாத நிலை ஏற்படுவதை தவிர்க்கத்தான் இந்த மாநாட்டை நடத்துகிறார்கள் என்று நான் நம்புகின்றேன். எண்ணற்ற முப்பது நூல்களை இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். ஏராளமான நம்முடைய அறிவுசார் படைப்புகள் நூலகங்களிலே முடங்கி போயிருக்கின்றன. நான் மியான்மருடைய தலைநகர் ரங்கூனுக்கு சென்ற பொழுது அங்கே சோனியா பள்ளிவாசல். சோனியாண்டா என்ன அர்த்தம்? சோழர்கள் ஆட்சி செய்த கடல் பகுதியான நாகப்பட்டினம், பூம்புகார் துறைமுகங்களிலிருந்து சென்றவர்கள் அந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே சோனியாக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இன்று பர்மாவுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சோனியா பள்ளிவாசல், நம்ம எல்லாம் சோமும் பாங்க, சோனியா முஸ்லீம்கள் சோழர் ஆட்சி செய்த பகுதியிலிருந்து வந்தவர்கள். சோழியா தெரு இருக்கு, எங்க? சிங்கப்பூர்ல இருக்கு, Malaysia வில பினாங்கில சோழியா தெரு இருக்கு. என்ன காரணம்? சோழர்கள் ஆட்சி செய்த பகுதியிலிருந்து புறப்பட்டு சென்றவர்கள். புருணையில சொல்லுவாங்க அது கில்லிங் கடைங்க சொல்லி, தவறாக கருதக்கூடாது. ஏதோ கில்லிங்னா தவறான வார்த்தை, அப்படி அல்ல. சோழ சாரி நம்முடைய கலிங்க மன்னர் அசோகர் ஒரிசாவை ஆட்சி செய்தார். கலிங்க பேரரசு என்று சொல்லப்பட்டது. சோழருடைய கடற்படை கலிங்க பேரரசிலும் இருந்தது. அந்த வார்த்தையை தான் கலிங்க என்ற வார்த்தை தான் கிளிங் என்று மாறியது. கிளிங் என்று சொல்கிறார்களா இல்லையா? புருணையில புருணையில வந்திருப்பவர்களுக்கு தெரியும். இப்படியாக தமிழை அடையாளப்படுத்தி வாழ்ந்த சமூகம் இன்றும் கூட அன்றாட வாழ்க்கையிலே தமிழ்நாட்டிலும் கூட தமிழை நடைமுறை சொல்லாக பின்பற்ற வரக்கூடிய சமூகம் இந்த முஸ்லிம் சமூகம். பிரேக்ஃபாஸ்ட் இந்த சொல்லுக்கு அழகான தமிழ் சால்னா சாப்பிட்டீங்களா கேட்பாங்க சில பேர். தமிழ் சொல்லை பசியாறுதல் என்ற தமிழ் சொல்லை தந்த சமூகம் இந்த முஸ்லிம் சமூகம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடலோர பகுதிகளில் காலையில யாராவது பார்த்தீங்கன்னு சொன்னா என்னப்பா பசியாறிட்டீங்கன்னு தான் கேட்பாங்க. பசியாறுதல், பிரேக்ஃபாஸ்டுக்கு பசியாறுதல் என்ற சொல்லை தந்த சமூகம் இந்த தமிழ் முஸ்லிம் சமூகம்.
தேத்தண்ணி குடிச்சீங்களான்னு கேட்கிறாங்க. யாரு கேட்கிறா? டீ சாப்பிட்டீங்களா? வாங்க டீ கடைக்கு போவோம், வாங்க டீ டைமுக்கு போவோம். இன்னைக்கு சொல்லாடல்கள் தமிழ்நாட்டுல மலிந்து போயிடுச்சு. ஆனா தேத்தண்ணி சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்கக்கூடிய மொழியாடல் சிங்கப்பூரிலும் Malaysia விலும் தமிழ்நாட்டுடைய கடலோரங்களிலும் உண்டு. எனவேதான் நம்முடைய அடையாளத்தை இழந்துவிடக் கூடாது. நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக சொன்னார்கள், இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழ் எங்கள் மொழி என்று. மொழியை இழந்து விட்டால் நம்முடைய கலாச்சாரம் போய்விடும். கலாச்சாரம் போய்விட்டால் எல்லாம் போய்விடும். இஸ்லாம் எந்த மொழியையும் தரம் குறைந்து பார்ப்பதில்லை. ஒரு அரபி ஒரு அரபி அல்லாதவரை விட உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ அல்ல என்று தன்னுடைய கடைசி பேருரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எந்த மொழி திணிப்பையும் அவர்கள் செய்ததில்லை. அவருடைய காலகட்டத்தில இரண்டு இளைஞர்கள் அன்றைய பாரசீகத்தை நோக்கி இஸ்லாத்தை எடுத்துரைப்பதற்காக புறப்படுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், பெருமானாரே, இறுதி தூதரே, இறை தூதரே, அரபகத்திலிருந்து நாங்கள் பாரசீகத்துக்கு சென்று அழைப்பு பணி செய்கின்ற பொழுது எவ்வாறு நடந்து கொள்வது என்று சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள், நீங்கள் அவர்கள் மொழியில் உரையாடுங்கள் என்று சொல்கிறார்கள். எப்படி என்று கேட்ட பொழுது சலாத் என்ற தொழுகைக்கான சொல்லை நமாஸ் என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். இன்றும் உருது பேசக்கூடிய உறவுகள் தொழுகையை நமாஸ் பண்ணிட்டீங்களா தான் கேட்பாங்க. அந்த அற பாரசீகத்துடைய வேறு சொல். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த மொழியில் உரையாடுங்கள், உறவாடுங்கள் என்று படித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய தாய் தமிழ்நாட்டில நாம் தமிழை நம்முடைய ரத்தத்தோடு நரம்புகளோடு உடலில் ஒரு பாகமாக கருதி வாழ்ந்து வருகிறோம், சொல்லாடி வருகின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய கடந்த கால தமிழ் வரலாற்று பதிப்புகளை புதிய தளத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இங்கே சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் முஸ்தபா அவர்கள் வந்திருக்கிறார்கள். சிங்கப்பூரிலே தங்க வணிகத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருந்த பொழுது தமிழில் பேசுவோம் என்ற விளம்பரத்தை தன்னுடைய கைப்பையிலே கொண்டு சென்றார்கள். இன்றும் அவருடைய சென்னை போயஸ் கார்டன் வீட்டிலே தமிழில் பேசுவோம் என்ற வார்த்தை இருக்கும். தமிழை இவ்வாறு ஒவ்வொரு வழியிலும் நாம் பின்பற்றி அடையாளப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நாகூர் ஹனிபா என்ற பாடல் என்ற ஒரே முழக்கத்தோடு அனைத்து முடிந்து விடுகிறது. அந்த பின்னணி பாடகர்கள் யார் என்பதை வெளி உலகத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. கவிஞர்.